வணக்கம், இது Kisho TV, நான் கிஷோ.
வணக்கம் தமிழ் மக்களே, பிரான்ஸ் தகவல்களை தெரிந்து கொள்ள Kisho TV பாருங்க. அத்துடன் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
இன்று இந்த வீடியோ பதிவில் ஒரு மிக முக்கியமான விடயம் என்றதை நான் சொல்லுவேன். ஏனென்றால் பிரெஞ்சு உள்துறை அமைச்சார், அதாவது பிரான்ஸ் அரசாங்கத்தின் உள்துறை அமைச்சாலே இப்போ அண்மையில் வெளியிடப்பட்ட ஒரு முக்கிய அறிவிப்பை பற்றி தான் நான் இன்று உங்களுக்கு இந்த வீடியோ வாயிலாக சொல்ல போகிறேன். ஆகவே இந்த வீடியோ பதிவு முடியும் வரை தொடர்ந்து பாருங்கள். அனைவருக்குமான பிரெஞ்சு வகுப்புகள் நான் படிப்பிக்கிறேன். நீங்கள் எந்த லெவல் என்றாலும் டெல்ஃப், ஆ ஆ ஆது, பே ஆ, பேசிக் கோர்ஸுகள், பேது, அதை விட இப்போ குடியேற்ற பரீட்சை என்று சொல்லப்படுற புதிய சட்டத்தின் பிரகாரம் தை மாதத்திலிருந்து ஆரம்பிக்க போகின்ற இந்த சட்டம், அதாவது எக்ஸாமா சிவிக் என்று சொல்லப்படுகிற இந்த குடியேற்ற பரீட்சை, எல்லாத்துக்குமான வகுப்புகள் நான் படிப்பிக்கிறேன். இதில் என்னுடைய தொலைபேசி இலக்கம் இருக்குது, நீங்கள் என்ன தொடர்பு கொள்ள முடியும். அனைத்து பிரெஞ்சு பரீட்சைகளுக்கும் குடியேற்ற தேர்வு எக்ஸாமா சிவிக்கு நான் உங்களை தயார்படுத்தி நான் விடுவேன். இதில் நீங்கள் படிக்க வேண்டும் என்று ஆர்வம் உள்ளவர்கள், உங்களுக்கு தெரியும் சட்டங்கள் எல்லாம் மாறிட்டது. ஆகவே இந்த பிரெஞ்சு மொழி மிக மிக முக்கியம். உங்களுடைய விசாக்களை மாற்றுவதற்கும் குடியுரிமை பெறுவதற்கும் இந்த பிரெஞ்சு மொழியும், அதை விட எக்ஸாமா சிவிக்கும் அந்த முக்கியம் குடியேற்ற தேர்வும். படிக்க விருப்பமானாக்கள் என்னுடைய தொலைபேசி மூலமாக என்னை நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் ஆங்கில வகுப்புகள் அனைவருக்குமான, பெரியவர்கள் சிறியவர்கள் என்று அனைவருக்குமான ஆங்கில வகுப்புகள் நடைபெறுகிறது. உங்களை கேம்பிரிட்ஜ், அதாவது இங்கிலாந்தில் உள்ள கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தால் நடத்தப்படுகிற ஆங்கில கற்கை நெறிகளுக்கு தயார்படுத்தி உங்களை பரீட்சைக்கான தயார்படுத்தி விடுவோம். பெரியவர்கள் வேணுமென்றாலும் படிக்கலாம், பிஸ்னஸ் ஆங்கிலம் அதாவது பிஸ்னஸ் இங்கிலீஷ் படிக்கலாம். சிறுவர்களுக்கான அனைத்து ஆங்கில வகுப்புகளும் அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்களால் நடத்தப்படுகிறது. ஆர்வம் உள்ளவர்கள் நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். அப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்றால் ஒரு முக்கியமான அறிவிப்பு என்று நான் சொன்னான். அண்மையில் வந்து பிரெஞ்சு அரசாங்கத்தின் உள்துறை அமைச்சால வெளியிடப்பட்ட ஒரு முக்கிய அறிவிப்பு என்ன சொல்லியிருக்கிறோம்னா, நீங்கள் ஒரு பேக் ஒன்று வச்சிருக்க வேணும், ஒரு கிட் ஒன்று வச்சிருக்க வேணும். அதாவது அதை ஃப்ரான்ஸேல பிரெஞ்சில் சொல்ல போனால் கிட் துர்ஜன்ஸ், அதாவது ஏர்ஜன்ஸ் என்று இங்கிலீஷில் சொல்லுவீங்க தானே, அந்த ஏர்ஜன்ஸ் அதாவது அவசர பை என்று அதை சொல்ல போகிறேன். அது வச்சிருக்க வேணும் என்று சொல்லியிருக்கணும். அதை திரும்ப திரும்ப இப்போ ஒரு கொஞ்சம் காலமாக அதை சொல்லி கொண்டு வரணும். அப்போ என்ன வச்சிருக்க வேணும், என்னென்ன பொருட்கள், அதில் கிட்டத்தட்ட 10க்கு மேற்பட்ட பொருட்கள் அதில் வச்சிருக்க சொல்லியிருக்கணும். அது என்னென்ன பொருட்கள், ஏன் நீங்கள் வச்சிருக்க வேணும், ஏன் அதை திரும்ப திரும்ப கட்டாயப்படுத்தணும் என்று சொல்லி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இது ஒரு ஆதாரபூர்வமாக வெளியிடப்பட்டது. அதை விட நீங்கள் என்னென்ன பொருட்கள் எல்லாம் வச்சிருக்க வேணும்னு நான் ஒன்றொன்றா தமிழில் சொல்ல போகிறேன். அதோட அந்த கிட்டின் அந்த படத்தையும் உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் அதே மாதிரி வச்சிருக்க வேணும். ஆக இந்த வீடியோ முடியும் பெற தொடர்ந்து பாருங்க, தெளிவாக நாங்கள் பார்க்க போகிறோம். அப்போ ஏன் இதை சொல்லியிருக்கிறோம்னு சொன்னால், ஒரு திடீர் பேரிடர் ஒன்று பெறலாம், ஒரு வெள்ளப்பெருக்கு பெறலாம். இப்போ அண்மையில் கூட வந்து பார்த்தீங்கன்றால், இப்போ இந்த வீடியோ விடுகிற காலப்பகுதி வந்து 12ஆம் மாதம் 2000 25ஆம் ஆண்டு இந்த மாதம் இப்போ அண்மையில் இலங்கையில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பேரழிவு ஒன்று ஏற்பட்டது. எந்த மக்களும் அதாவது அங்கே யாருமே இப்படி ஒரு வெள்ளப்பெருக்கு வந்து ஒரு பேரழிவு வரும் என்று கடைசி வரையும் யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. ஏழை, பணக்காரன், நடுத்தரமாக உள்ளவன் யாரும் யாருண்டு இல்லை, எல்லாரும் பெரும்பான்மையான மக்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு ரோட்டுக்கு வந்துட்டோம். அவையில தவிர வேறு எதுவுமே மிஞ்ச இல்லை. அப்போ இப்படியான சூழ்நிலைகள் எப்போ வரும், எந்த சூழலில் வரும் என்று யாராலையும் எதிர்பார்க்க இயலாது. இப்போ சுனாமி வந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்போ அதே மாதிரி அதை விட ஐரோப்பாவில் வந்து வரலாம் என்றால் அது எங்கேயுமே உலகத்தில் எந்த சூழ்நிலையிலையும் எந்த மூலையிலையும் எதுவும் இயற்கை அனர்த்தங்கள் நடைபெறலாம். அது எந்த கண்டம் எந்த நாடு அப்படின்ற மட்டும் சொல்ல முடியாது. அப்படி ஒரு இயற்கை அனர்த்தம் திடீரென்று ஏற்பட்டால் அதை பாதுகாக்கிறதுக்கும், அதை விட இப்போ ஐரோப்பாவில் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையில் அங்கே போலந்துன்ற எல்லை காண போய் நிற்கிது. போலந்து வந்து ஒரு ஐரோப்பிய நாடு, அதாவது போலந்து வந்து ஒரு ஐரோப்பிய நாடுன்னு சொல்லப்படுறது இந்த ஐரோப்பிய கூட்டமைப்புக்குள்ள உள்ள ஒரு நாடு. ஆக இப்போதைய சூழலில் ஐரோப்பாவிலேயும் ஒரு யுத்த பதட்டம் ஒன்று இருந்து கொண்டுதான் இருக்குது இந்த ரஷ்யா உக்ரைன் சண்டையால். இப்போ பிரான்ஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாவோட சண்டைக்கு போகிற மாதிரியும் அப்படியான சூழல்கள் தான் இங்கே பிரான்ஸில் இப்போதைய சூழலில் இருக்குது. அண்மையில் ஒரு இராணுவ ஜெனரல் கூட சொல்லியிருந்தார் பிரான்சின். ஆக யுத்தம், ஒரு பேரிடர்கள் என்னவும் வரலாம். என்ன வந்தாலும் இப்போ திடீரென்று உடனடியாக உங்களுடைய இடங்களை விட்டு இடம்பெயர சொல்லி அறிவிப்பு வரலாம். அல்லது திடீரென்று உங்களுடைய வீட்டுக்குள்ளே நீங்கள் முடங்கி இருங்கன்னு சொல்லி அறிவிப்புகள் வரலாம். ஏன் இந்த கோவிட், இந்த கொரோனா வைரஸ் வந்த காலத்தை கூட வந்து பாருங்க, வீட்டை விட்டு எத்தனையோ மாதங்கள் வருஷக்கணக்கில் கூட சில நேரம் சொல்லலாம் வெளியே வர முடியாத சூழல். அப்போ இது மாதிரியான பேரிடர்கள் வரும் பொழுது பிரெஞ்சு அரசாங்கத்தால் சொல்லப்படுகிற விடயம் என்னென்று சொன்னால், நீங்கள் ஆக குறைந்தது 72 மணி நேரம் வேண்டாம் 3 நாள் வரும், 72 மணி நேரம் உங்களுக்கு எந்த தொடர்புகள் அற்று போனாலும் நீங்கள் உயிர் வாழக்கூடியதுக்கு தேவையான பொருட்களை தான் வச்சிருக்க சொல்லணும். அதுக்காக நீங்கள் இப்போ சில பேர் சொல்லலாம், நாங்கள் பிரான்ஸில் வாழ்கிறோம், ஐரோப்பிய நாடுகளில் வாழ்கிறோம், இங்கே ஒன்றும் அப்படி ஒன்றும் வராது, யுத்தம் வராது, அது வராதுண்டு. அப்படி இல்லை. ரெண்டாம் உலக யுத்தத்தில் ஐரோப்பாவே சீரழிஞ்சது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆக அதுக்காக நான் வெறோணும் என்று சொல்ல இல்லை. இப்படியே அதாவது பிரெஞ்சு அரசாங்கமே சொல்லுது, எதுவும் வரலாம், நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் எதுவும் எப்பவும் வரலாம். அப்போ ஒரு 3 நாளைக்கு அதிகாரிகள் உங்கள்கிட்ட வரும் வரைக்கும், அல்லது இப்போ ஒரு சாலைகளால் நீங்கள் போக முடியாத சூழல் வரலாம், என்னென்றால் ஒரு கேஸ் இல்லாமல் போகலாம், அல்லது ஒரு குடிநீர் கிடைக்காம போகலாம். இப்படியான சூழல்கள் வந்து எப்போ எது வரும்னு தெரியாது. இந்த இப்படியான சூழல்ல 3 நாட்களுக்கு நீங்கள் உங்களை பாதுகாத்து உங்களுக்குரிய சாப்பாடுகள், அதாவது தொடர்பு சாதனங்கள் எல்லாம் 3 நாளைக்கு வெளி உலகத்தில் என்ன நடக்குன்னு சொல்லி நீங்க தெரிஞ்சு கொள்ள தேவையான பொருட்களை தான் வச்சிருக்க சொல்லியிருக்கு. இப்போ பாருங்க, அண்மையில கூட இப்போ ஸ்ரீலங்கா நடந்த இந்த வெள்ளத்தில் 2 நாளுக்கு மேலாக சில இடங்கள்ல தொலைபேசி தொடர்பே இல்லை. அதை விட முல்லைத்தீவுல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் ஃபேஸ்புக்கில் சொல்லியிருக்கிறார், தங்களுக்கு ஒரு குடும்பத்துக்கு ஒரு மொழுகுதிரி, அதாவது ஒரு மொழுகுவத்தி தான் தருகிறார்களாம். அப்போ இதெல்லாம் முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக இப்படி ஒரு பேரிடர் வரலாம் என்று தெரிஞ்சிருந்தால் இவைகளெல்லாம் வாங்கி வச்சிருந்தால் இது மாதிரியான பேரிடர் காலப்பகுதியில் மக்கள் தனிமைப்படும் பொழுது கண்டிப்பாக 3 நாள் 4 நாள் தாக்கு பிடிக்கலாம். அதைத்தான் பிரெஞ்சு அரசாங்கம் சொல்லியிருக்குது. பிரான்ஸில் மட்டும் இல்லை, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் வாழ்ந்தாலும் தயவுசெய்து இந்த வீடியோவில் நான் சொல்கிற மாதிரியான விடயங்களை தயார்படுத்தி வச்சுக்கொள்ளுங்க. ஐரோப்பிய நாடுகளில், வேறு ஐரோப்பிய நாடுகளில் வாழுற எங்களோட தமிழ் மக்கள் உங்களுடைய அரசாங்கங்களும் இது மாதிரியான அறிவிப்புகளை விட்டிருக்காண்டும் சொல்லுங்க. அப்படி விட்டிருந்தால் அவர்களும் என்னென்ன பொருட்கள் எல்லாம் வைக்க சொல்லியிருக்கிறார், என்னென்ன பொருட்கள் எல்லாம் வாங்கி வைக்க சொல்லியிருக்கணும் என்றதையும் ஒரு தெரியப்படுத்தினீங்க என்றால் கொமெண்ட்ஸில் மிக மிக உதவியாக இருக்கும் மற்ற மக்களுக்கு. சரி, அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேக்கில், அதாவது இந்த கிட்டில் வந்து நீங்கள் என்னென்ன பொருளெல்லாம் வச்சிருக்கணும்னு இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் பாருங்க. இதே நேரம் இந்த படத்தை முன்னு காட்டுறேன், இதில் உங்களுக்கு படங்களும் வரும், நீங்கள் அதை பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவை என்ன சொல்லணும்னா, முதல் 3 நாள் அந்த இப்போ ஒரு பேரிடர் ஒன்று வந்தால் அந்த முதல் 3 நாள் தான் மிகவும் ஒரு சமாளிக்க முடியாத ஒரு கடுமையான சூழ்நிலையாக முதல் 3 நாள் இருக்குமா. அப்போ அந்த முதல் 3 நாள் சமாளிச்சுட்டா அப்புறம் ஏதோ ஒரு வகையில் தொடர்புகள் ஏற்பட்டுரும் என்று சொல்லணும். அதுக்காக தான் அந்த முதல் 3 நாளுக்கும் நீங்கள் உயிர் வாழக்கூடிய மிக முக்கியமான பொருட்களையும் தகவல்கள் தெரிஞ்சு கொள்றதுக்கான பொருட்களையும் வச்சிருக்க சொல்லியிருக்கணும். சரி, அப்போ நீங்கள் இப்போ நான் அந்த படம் காட்டுறேன், இப்போ பார்ப்போம், ஒன்றண்டா பாருங்க, நான் சொல்கிறேன்னா. சரி, அப்போ அதில் முதலாவதாக வந்து இந்த படத்தில் அவை என்ன சொல்லியிருக்கணும்னா, முதலாவதாக ரேடியோ வச்சிருக்கலாம், ராடியோ அப்பீல், அதாவது பேட்டரி போடுற ரேடியோ. உங்களுக்கு தெரிந்தானே, ஒரு பேரிடர் வந்தால் கண்டிப்பாக கரண்ட் இருக்காது. அப்போ ஏன் ரேடியோ வச்சிருக்க சொல்லி சொன்னோம் என்றால், பிறகு நீங்கள் இந்த ரேடியோ மூலமாக, அதாவது நான் முதல்ல சொன்ன மாதிரி கைத்தொலைபேசியல் வேலை செய்யாது, டெலிஃபோன் நெட்வொர்க் ஒன்றும் இல்லை, கரண்டும் வேலை செய்யாது. அப்போ ஆக எங்கே என்றாலும் ஒரு இடத்துலேருந்து ரேடியோ வேலை செய்யும். அப்போ நீங்கள் பேட்டரியை வச்சிருந்தீங்கன்னா நாட்டில் என்ன நடக்குது, என்ன சூழ்நிலை என்று சொல்லி நீங்கள் விளங்கிக் கொள்றதுக்காகத்தான் ரேடியோ வச்சிருக்க சொல்லினேன். ரெண்டாவதாக சொல்லணும் என்றால், அதாவது மருந்துகள், மெடிக்கமோ மருந்துகள் எல்லாம் வச்சிருக்க சொல்லினோம். அது நார்மலாக உங்களுக்கே தெரியும். நீங்கள் பிள்ளைகள் இருந்தால், சின்ன பிள்ளைகள் இருந்தால், அல்லது நீங்கள் மருந்து மாத்திரைகள் பாவிக்கிறார்கள் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு 3 நாளைக்கு தேவையான மருந்து எல்லாம் வாங்கி வைக்க சொல்லியிருக்கணும். மற்றது மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அதாவது இந்த ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் இருக்குது தானே, அதாவது முதல் உதவி பெட்டி. ஒரு காயமோ வருத்தமோ என்ன வந்தாலும் முதல் அதான் மருந்து கட்டுறதுக்குரிய அனைத்து பொருட்களும் அந்த முதல் உதவி பெட்டியில வச்சிருக்க வேணும். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு மல்டி ஃபங்க்ஷன் கத்தி, அதாவது கத்தியை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி அந்த அதில் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது, அதில் கத்தி இருக்குது, ஆணி காட்டுறது, சோடா உடைக்கிறதுலேருந்து எல்லாமே எல்லா கருவிகளும் உள்ள ஒரு அந்த ஒரு கத்தி என்று சொல்ல முடியாது, எல்லா டூல்ஸும் உள்ள ஒரு கருவி தான் அது. சரி, அடுத்தது அஞ்சாவதாக வந்து பார்த்தீங்க என்னென்னு சொல்லி சொன்னால் சாப்பாடுகள், அதாவது சமைச்சு சாப்பிடாத சாப்பாடுகள். ரெண்டா என்ன, டின் சாப்பாடு அல்லது பக்கெட் சாப்பாடு, இப்படியானதை வாங்கி வச்சிருக்கலாம். அதுவும் விசேஷமாக குழந்தைகள் இருந்தால் அந்த போத்தல் சாப்பாடெல்லாம் வாங்கி வச்சிருக்கட்டாம். என்றால் அதாவது பக்கெட்டில் இருந்து சாப்பிடக்கூடிய சாப்பாடு 3 நாளைக்கு நீங்கள் உங்களை தாக்கு பிடிக்கக்கூடிய சமைக்காத பக்கெட்டை பிச்சு சாப்பிடக்கூடிய, உதாரணம் சொல்ல போனால் பிஸ்கெட்டுகள் அப்படியானதில் சொல்லியிருக்கிறேன். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வெத்மோஷோ, அதாவது குளிர், அதாவது ஐரோப்பிய நாடுகளில் வாழ்கிற மக்கள் உங்களுக்கு தெரியும், குளிர்காலங்களில் கரண்ட் கட்டாக போனாலும் இப்படி ஒரு பேரிடர் வந்தாலும் மக்கள் குளிராலே செத்து போயிடுவாங்க. ஓகே தானே? ஆகவே குளிரை தாக்கு பிடிக்கிறதுக்கான மிக அத்தியாவசியமான குளிர் உடைகள், அதில் வந்து பார்த்தீங்கன்னா தொப்பி போட்டிருக்குது, கையுறை போட்டிருக்குது, மற்றது உங்களுக்குரிய குளிருக்கு தாக்கு பிடிக்கக்கூடிய பொருட்களை நீங்கள் வாங்கி வச்சுக்கொள்ளுங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா லைட், டோர்ச் லைட் அதாவது சொல்லியிருக்கு, அதாவது டோர்ச் லைட் வந்திருக்குது. டோர்ச் லைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டோர்ச் லைட் மட்டும் இல்லை, அது நீங்கள் பேட்டரியோடையும் வாங்கலாம், அல்லது சார்ஜ் பண்ணி நீங்கள் சார்ஜ் போட்டு வச்சுருந்தீங்கன்னா கிடக்கும் தானே, பேட்டரியோட உள்ள டோர்ச்சும் பயன்படுத்தலாம். அதை விட நீங்கள் அது ரீசார்ஜபிள், நீங்கள் சார்ஜ் போட்டு சார்ஜ் போட்டு வச்சிருக்கிறதும் நல்ல. அதை விட மெழுகு திரி, அதாவது மெழுகு வர்த்தி வச்சிருக்கட்டாம், லைட்டர் வச்சிருக்கட்டாம், தீப்பெட்டி நெருப்பட்டி வச்சிருக்கட்டாம், இவைகளெல்லாம் அடுத்ததாக சொல்லப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக டெலிஃபோன் சார்ஜர், அதாவது உங்களோட ஃபோனுக்குரிய சார்ஜர்கள் வச்சிருக்க சொல்லிக்கிறோம். அதை விட நான் மேலதிகமாக என்ன பண்ண சொல்கிறேன், இந்த பவர் பேங்க் என்று சொல்லப்படுகிற இந்த மேலதிகமான ஒரு மின்கலத்தையும் வாங்கி வச்சிருந்தீங்கன்னா இன்னும் நல்ல. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜோ லிக்விட், அதாவது பணம் காசாக வச்சிருக்கட்டான். ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், வங்கி அட்டைகள், அதாவது வங்கி அட்டையில் ஏடிஎம் மிஷின்கள், வங்கிகள், சூப்பர் மார்க்கெட் எல்லாம் நீங்கள் காட்டால் பே பண்ணால் இப்படி ஒரு பேரிடர் வந்தால் இன்டர்நெட் வேலை செய்யாது, கரண்ட் இல்லை, எதுவுமே இல்லை. அப்போ ஒரு சூப்பர் மார்க்கெட்டுகளுக்கு போனீங்களே ஆனால் அவங்க இந்த டைம்களில் வந்து எல்லா ஜனமும் மனிதாபிமான உதவியை எதிர்பார்க்கும் பொழுது யாருக்கு செய்யறது? அப்போ அந்த நேரங்களில் நீங்கள் காட்டை கொண்டு போய் ஒன்றுமே செய்ய முடியாது, அதாவது வங்கி அட்டையில் கொண்டு போய். அப்போ நீங்கள் கண்டிப்பாக கையில் ஒரு 3 நாளைக்கு நீங்கள் சமாளிக்கக்கூடிய, 3-4 நாளைக்கு சமாளிக்கக்கூடிய அளவில் கையில் பணம் வச்சிருக்கணும். அதுக்காக பல்லாயிரக்கணக்கான என்று நான் சொல்ல வரையில்லை. அந்த முதல் 72 மணி நேரத்துக்குள்ள கடையில் போய் ஒரு பொருட்களை வாங்கி சாப்பிடக்கூடிய அளவுக்கு நீங்கள் காசு வச்சிருந்தா போதும். காரணம் என்னென்றால் இப்படியான ஒரு பேரிடர் வந்துட்டால், இப்போ அண்மையில் இலங்கையில் வந்த மாதிரி திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஏனென்றால் மக்கள் எதிர்பார்க்காத சூழல்ல கொழும்புல இருந்து எங்கட ஊர்கான, அதாவது முழுக்க திடீரென்று வந்துட்டு சாப்பிட இல்லை, குடி தண்ணி இல்லை. எத்தனையோ வீடியோ பார்த்துக்கணும், குடி தண்ணி தாங்கோ தாங்கோன்னு சொல்லி மக்கள் வீடியோவில் கேட்கணும். அப்போ யோசிச்சு பாருங்க. அப்போ இந்த சூழலில் நீங்கள் இன்னும் ஒரு ஆட்கள்கிட்ட போய் வாங்க முடியாது. இன்னும் ஒரு ஆள் இப்படி ஒரு பேரிடருக்கு தயாராக பொருட்களை வாங்கி வச்சிருந்தால் நீங்கள் வாங்க இல்லை என்றால் எனக்கு ஒரு போத்தல் தண்ணி தாங்கோ, எனக்கு ஒரு ரேடியோ தாங்கோன்னு நீங்கள் எப்படி கேட்க முடியும்? கேட்டால் அவர்கள் தரவும் மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் தங்களுடைய குழந்தைகளுக்காகவும் தங்களுக்காகவும் வச்சிருப்பினும் மிக குறைஞ்ச அளவில் தான் இப்படியான பொருட்களும் வச்சிருப்பினும். அப்போ நீங்கள் அது கேட்கறதும் சரியில்லை, அவர்கள் தராட்டியும் நீங்கள் எதுவுமே சொல்லவும் முடியாது. ஆக நீங்கள் தயாராக இருந்து கொள்ளுங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தண்ணி போத்தல்கள் இந்த 3 நாளைக்கு ஏற்ற மாதிரி தண்ணி வச்சுக்கொள்ளுங்க. தண்ணி போத்தல்கள் கொண்டு போகக்கூடிய அளவில் வச்சுருந்தா போதும், 3 நாளைக்கு ஏற்ற மாதிரி வச்சுருந்தா போதும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா லுனெத், அதாவது கண்ணாடிகள் என்னென்னு சொல்லிச்சுன்னா உங்களோட பார்வை, அதாவது நீங்கள் வளமையாக பயன்படுத்துகிற கண்ணாடியை விட உங்களோட கண்ணுக்கு பாதுகாக்கக்கூடிய ஏதாவது ஒரு பேரிடரோ என்னென்றாலும் ஒரு வெடிப்பு சம்பவங்கள் ஏற்பட்டால் உங்களோட பார்வையை பாதுகாக்கக்கூடிய லுனட் து வியூ என்று சொல்றது அந்த கண்ணாடியும் வச்சிருக்க சொல்லியிருக்கு. அதுக்கு பிறகு பார்த்தீங்களே ஆனால் துபிள் தேக்லே, அதாவது உங்களுடைய வீட்டு திறப்புகள், வாகன திறப்பு எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு வச்சிருக்க சொல்லியிருக்கு. இப்போ வீட்டு திறப்புண்டா ஒரு காப்பி, இப்போ ஒரு கணவன்கிட்ட ஒரு திறப்பு, மனைவிட்ட ஒரு திறப்பு. ஏனென்றால் ஒன்று துளைஞ்சாலும் அடுத்ததை பாவிக்கிறதுக்கு அதே மாதிரி தான் வாகனத்தின் திறப்பும் வச்சிருக்க சொல்லியிருக்குது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஜூ விளையாட்டு பொருட்கள் வைக்க சொல்லிருக்கு. அப்போ நீங்களே யோசிக்கலாம், என்னடா பேரிடரில் போய் இப்படி விளையாட்டு பொருட்கள்னு சொல்லி அதில் பாருங்க, நீங்கள் இந்த கார்ட்ஸுகள் மற்றது இந்த செஸ் விளையாடுறதெல்லாம் தந்திருக்கணும். அதில் வந்து என்னென்னா அதில் சொல்லியிருக்குது ஒக்கிப்பே லுத்தம், அதாவது இப்போ ஒரு பேரிடர் வந்துட்டால் இன்டர்நெட் இல்லை, எதுவுமே இல்லை, நீங்கள் அந்த டைமில் வீட்டிலேயோ எங்கேயோ தங்கி இருக்கும் பொழுது உங்களுடைய நேரத்தை நீங்கள் இந்த கார்ட்ஸை விளையாடி செஸ் விளையாடி இப்படி அதுகளை நேரத்தை போக்காட்டுறதுக்காக அது வைக்க சொல்லியிருக்கு. அதை விட மிக முக்கியமாக கடைசியாக என்ன சொல்லியிருக்கேன்டா, ஃபோட்டோ காப்பி எல்லாம் வச்சிருக்கட்டா. என்னது என்று சொல்லி சொன்னால் உங்களுடைய அத்தியாவசியமான ஆவணங்கள் ஃபோட்டோ காப்பிகள். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்களே ஆனால் உங்களுடைய விசாக்கள், பாஸ்போர்ட்டுகள், மற்றது கேர்த்து வித்தல் சம்பந்தமாக, அதாவது உங்களுடைய மெடிக்கல் சம்பந்தமாக. இப்போ நீங்கள் யோசிக்கலாம், கேர்த்து வித்தலை வந்து என்னென்னு நாங்கள் ஃபோட்டோ காப்பி வச்சு என்ன செய்யணும்? இப்போதான் எல்லாமே நியூமரிக்கில் வந்துட்டு இல்லை, எல்லாம் டெக்னாலஜி. உங்களோட காத்து வித்தில் நம்பரை போட்டாலே எல்லாமே தெரியும். ஆக மிக மிக முக்கியமான டாக்குமெண்ட் எல்லாத்தையும் நீங்கள் ஃபோட்டோ காப்பி பண்ணி அதை ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு தண்ணி பட்டாலும் நனையாத மாதிரி வச்சிருக்க சொல்லணும் உங்களோட. ஏனென்றால் இப்போ பெரும்பான்மையானாக்கள் சில நேரம் உங்களோட காட்டுகள் துளைஞ்சு போகலாம், ஃபோனு வேலை செய்யாமல் போகலாம், நெட் வேலை செய்யாமல் போகலாம். அந்த நேரத்தில் உங்களை அடையாளப்படுத்துவதற்காக இதை வச்சிருக்க சொல்லியிருக்கணும். மற்றது என்ன சொல்லிக்கணும்னா, இந்த கிட், இந்த பேக்கை, இந்த பொருள் எல்லாம் வச்சு நல்ல ஒரு வடிவாக அதை பராமரிக்க சொல்லி, மற்ற நீட்டாக வைக்க சொல்லி, அதை வந்து இலகுவாக எடுக்கக்கூடிய இடத்துலையும் வைக்க சொல்லியிருக்கு. இப்போ நீங்கள் இதை ஒன்று கட்டி கொண்டு போய் எங்கள் காவுக்குள்ளேயோ அண்டர் கிரவுண்டுக்குள்ளேயோ மேலுக்கோ பரன்லையோ எங்கேயும் போட்டு வைக்கக்கூடாது. ஒரு பிரச்சனை வந்தால் உடனே தூக்கி கொண்டு ஓடக்கூடிய மாதிரி இலகுவாக எடுக்கக்கூடிய இடத்துலையும் வைக்க சொல்லியிருக்கணும் இந்த பொருள் உள்ள இந்த பையன். அதை விட மற்றது சொல்லியிருக்கேன் என்றால், இப்போ இது வந்து ஒரு தற்காப்பு நடவடிக்கை தானே. இந்த தற்காப்பு நடவடிக்கையில் சில நேரம் எப்போவுமே ஒரு பேரிடர் வராமலும் போகலாம். ஆக சில நேரம் அப்போ நீங்கள் இந்த கிட்டுக்குள்ளே வச்சிருக்கிற பொருட்கள் என்ற திகதிகள் முடிவடைஞ்சிடலாம், உணவுப் பொருட்கள் திகதிகள் எல்லாம் முடிவடைஞ்சிரும், மருந்துகள் திகதிகள். அதை விட இப்போ ரேடியோக்கள் லைட்டுகளுக்கு வாங்கின பேட்டரிகளும் வந்து உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் தானே வேலை செய்யும். அப்போ அதுகளை வந்து வருடத்துக்கு ஒரு முறை என்றாலும் அந்த டேட்டுகளை சரி பார்க்கட்டா. நான் சொல்லுவேன் எப்படின்னா, அவை வந்து ஒரு வருடத்துக்கு ஒரு முறை என்னன்னு சொல்லுவேன். நான் உங்களுக்கு சொல்லுவேன், ஒவ்வொரு 6 மாதமும் அதை சரி பாருங்க. அந்த கிட்டுக்குள்ளே உள்ள பொருட்கள் மருந்துகள் எல்லாம் எது டேட் முடிஞ்சிருக்குன்னு சொல்லியும், இந்த பேட்டரிகள் எல்லாம் சார்ஜ் போயிருந்தால் நீங்கள் என்ன செய்யுங்க என்றால் அதை மாற்றி விடுங்க. இப்போ ஒரு மருந்து டேட் முடிஞ்சுது, இப்போ ஒரு சாப்பாடு டேட் முடிஞ்சது, பேட்டரியில் வந்து சார்ஜ் போயிட்டது என்றால் நீங்கள் ஒவ்வொரு 6 மாதம் அல்லது ஒரு வருஷத்துக்குள்ளேயும் அதை வந்து மாற்றி விடுங்க. சில நேரம் நீங்கள் அதில் உள்ள ஒரு பொருளை எடுத்து பயன்படுத்தி இருந்தால் தயவு செய்து அதை கவலையினமாக இருக்க வேண்டாம். உடனடியாக அதுக்குரிய அந்த, அதாவது எடுத்த பொருளுக்கு பதிலாக அடுத்த பொருளை கொண்டு வந்து வச்சிருங்க. ஏனென்றால் எந்த நேரமும் எதுவும் நடக்கலாம். அப்போ இது எப்போவுமே தயாராக இருக்க வேண்டும். அவ்வப்போது 6 மாதத்துக்கோ அல்லது ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா அதில் உள்ள முடிவு தேதிகளையும் சரி பார்த்து வைக்க சொல்லி இருக்குது பிரெஞ்சு அரசாங்கத்தின் உள்துறை அமைச்சு. சரி, அப்போ நாங்கள் இந்த வீடியோன்ற இறுதி பகுதிக்குள்ளே வந்துட்டோம். இது ஒரு மிக முக்கியமான வீடியோ, ஒரு உயிர் காக்கிற சம்பந்தமான ஒரு அறிவுறுத்தல் வீடியோ. முடிஞ்ச வரைக்கும் ஏனைய மக்களுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி விடுங்க. அதை விட நான் உங்களுடைய கருத்துக்களை எதிர்பார்க்கிறேன். இப்படியான இது மாதிரியான வீடியோக்களுக்கு நீங்கள் ஒரு ஊக்கமூட்டுற ஒரு ஆர்வமான கருத்துக்களை எனக்கு தந்தால் மென்மேலும் இது மாதிரியான மிக முக்கியமான வீடியோ பதிவுகளை என்னால் உங்களுக்கு தர முடியும். இந்த வீடியோ உண்மையிலேயே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி விடுங்க. பல்லாயிரக்கணக்கான மக்கள் பார்க்குறீங்க. ஆனால் லைக் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 300, 400, 500 பேர். ஏன் இப்படி என்று எனக்கு தெரியல. லைக் பண்ணுறதால நீங்கள் ஒன்றும் காசுகள் ஒன்றும் தர போகிறதில்லை. அதாவது மக்கள் வந்து என்னுடைய வீடியோ வந்து பார்த்து பயன் பெறணும் என்று நான் தெரிஞ்சு கொள்ளுவேன். ஆக இந்த வீடியோவுக்கு நான் நிறைய பேர் வளமையை விட நிறைய பேர் லைக் பண்ணுவீங்கள் என்று எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை கிஷோர் ரிவ்யூடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.